அம்மா தாயே, எதனா போடுங்கம்மா.
ஏய், யாரா அவன் பிச்சைக்கார பையா? இங்க ஏடா உள்ள வந்த? போடா வெளியா.
சாப்பிட்டு நாலு நாள் ஆகுது சாமி, ஏதாவது போடுங்க சாமி.
வீட்டுல சோறு இல்லடா, போடா வெளியா.
என்ன சாமி இப்படி சொல்றீங்க? பசிக்குது சாமி, நாலு நாள் ஆகுது.
அட மழை இல்ல, மாறி இல்ல, வீட்டுல அரிசி இல்ல, என்னடா அது பிச்சை போடு பிச்சை போடு, போடா வெளியா.
அப்படிலாம் சொல்லக்கூடாது சாமி. மழை பெய்யுது, விவசாயம் நல்லா செழிக்குதுன்னு பார்த்தா நீங்க இப்படி சொல்றீங்களே.
எனக்கே பழைய சோறு தானே போடுறாங்க, உனக்கு நான் இந்த சோறடா போறது, போடா வெளியா.
ஏதோ ஒருவேளை சோத்துக்காவது பிச்சை எடுக்கிறோம், அந்த பிச்சைக்காரனை பார்த்து இப்படி சொல்றீங்களே, ஏதாவது போடுங்க சாமி.
எங்க எங்க பிள்ளைங்களே ட்ரெஸ் இல்லாம கிடக்குதுங்க.
சாமி,
உங்களுக்கு எங்க சாப்பாடு போறது நாங்க?
பிள்ளைங்களுக்கே ட்ரெஸ் இல்லையா?
ஏய் ஏய் அது-
என்ன கொடுமையா இருக்குது. விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுன்னு பார்த்தா நீங்க எதுவுமே கொடுக்க மாட்டீங்க. மோடி என்னடான்னா சொல்றாரு. இப்படியா போனா அந்த த- தமிழ்நாட்டுல விவசாயத்துக்கு யாருமே முக்கியத்துவம் தர மாட்றாங்க. என்ன நடக்குதுன்னே தெரியல. அவன் அவன் எது எதையோ முக்கியத்துவம் கொடுக்குறான்.
ஆமா, இவன் பெரிய ஜமீன் ஐம்பது ஏக்கரை வச்சுக்கிறான், விவசாயத்தை பத்தி பேசுறான், போடா பிச்சைக்கார பையில.
ஏதாவது பாரு, பிச்சைக்காரங்களுக்கே சாப்பாடு இல்லைன்றீங்க. அப்ப விவசாயம் எப்படி? விவசாயம் பண்ணாதானே சா சோறு போடுவீங்க எனக்கு. விவசாயம் எங்கேயுமே நடக்க மாட்டேங்குது. விவசாயத்துக்கு முக்கியத்துவமே கொடுக்க மாட்டேறீங்க. என்ன ஆச்சு? பாரு, இந்த புள்ள என்ன அடிக்குது.
அடிச்சு துரத்துறானா?
ஆ, ஆட்சி என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியல.
அடிச்சு துரத்த, சோறு இல்ல ஒண்ணு இல்ல, போடா வெளியே.
யார் யாருக்கு எது எது செலவு பண்றீங்க, விவசாயத்துக்கு எதுவும் பண்ண மாட்டீங்க. ஏதாவது பண்ணுங்க. பாரு, இந்த பையன் வந்து ட்ரெஸ் இல்லாம இருக்கிறான் பாரு. எவ்வளவு வறுமையில இருக்கிறாங்க நாங்களா. விவசாயத்துக்கு ஏதாவது முக்கியத்துவம் கொடுங்க பாருன்னா எதுவும் கொடுக்க மாட்டீங்க. எங்களுது நிலம் இருக்குது, காடு இருக்குது, எதுவுமே இல்லை, எல்லாம் வறண்டு போய் கிடக்குது. மரம் யாரும் வளர்க்கறதில்ல, மழை பெ- பெய்யறதில்ல.
அப்புறம் எதுக்குடா பிச்சை எடுக்கிற பிச்சைக்கார பையில?
என்ன நடக்குது, என்ன கவர்மெண்ட்டுன்னு தெரில. இது இப்படியே போனா இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல இந்த தமிழ்நாடு நாசமா போயிட மாட்டேங்குது. அதனால கூடிய சீக்கிரமே விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க சாமி. நீங்க சோறு போட்டாலும் சரி போனாலும் சரி, நான் இன்னொரு வீட்டுக்கு போய் பிச்சை எடுத்து சாப்பிட்டுக்கிறேன். ஆனா விவசாயம் வந்து நல்லா வாழணும். கரெக்டா சாமி?